Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டு நாளில் இந்த இரண்டு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் கேள் என் செல்லமே. நீ இரண்டு நிமிடம் கேட்பதற்கு முன் ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று ஒரு மூன்று முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ வாழ்க்கையில் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அதிகம் பேசாதவனை இந்த பிரபஞ்சம் அதிகமாக விரும்புகிறது. அளந்து அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. கற்ற அறிவையும் பெற்ற செல்வத்தையும் இறுதி காலம் வரை மற்றவர்களுக்காக செலவிடு என் செல்லமே. நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? அதே நேரத்தில் நம்பிக்கை குறையும் போது ஒவ்வொரு மனிதனும் நெறியற்ற கொள்கையை மேற்கொள்கிறான். சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். ஆம் செல்லமே, மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக மாறியிருக்கும். உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரி. இங்கே பாடம் சொல்லிக் கொடுத்து தேர்வு வைப்பதில்லை. தேர்வு வைத்த பிறகே பாடம் கற்பிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததல்ல. சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவிடுகிறான் என்பதுதான் பொறுத்து ஆகும். எதை இழந்தீர்கள் என்பதல்ல முக்கியம் என் செல்லமே, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டது. முன்னோக்கி செல்லும் போது கனிவாயிரு, முன்னோக்கி செல்லும் போது கனிவுடன் இரு. ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் அந்த சமயத்தில் உனக்கு யாராவது உதவுவார்கள். ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதியே இருக்காது. எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது, ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது. ஆம் செல்லமே, எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். மௌனம் ஒன்று சிறந்தது என் செல்லமே. எல்லோரும் தம்மை விட்டு விட்டு வேறு யாரையோ சீர்திருத்த முயல்கிறார்கள். ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. சண்டைக்கு பின்வரும் சமாதானத்தை விட என்றும் சண்டையே இல்லாத சமாதானம் வேண்டும்.
செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை, இன்றைக்கு மட்டுமே உன்னு உனது கையில் இருக்கிறது. ஆகவே மகிழ்ச்சியாய் நீ வீணாக்கிய தருணங்களெல்லாம் வீணானவை அல்ல. பழமையை பற்றி ஒன்றுமே தெரியாமல் புதுமையை சிறப்பாக படைக்க முடியாது. அதே நேரத்தில் நான் இன்னொன்று சொல்ல கற்று முக்கியமாக ஒன்றை சொல்கிறேன். வாசிப்பு பழக்கம் என்பது அருமையான ருசி என் செல்லமே. அழகான பசியும் கூட. ஒரு முறை சுவைக்க பழகிவிட்டால் அது தொடர்ந்து வரும் வாசிப்பு பழக்கம். நீ விரும்புவது ஒருவேளை உனக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உனக்கு தகுதியானது உனக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அறிவு ஒன்றுதான் அச்சத்து அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் உன்னிடத்திலிருந்து அகன்று விடும் என் செல்லமே. தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி அஞ்சி எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது என்ன தெரியுமா? அது இழிவானது, இழிவான செயலாகும். அதே போலத்தான் வெற்றி இலக்கை அடைய எப்போதும் நீ எடுக்கும் முயற்சியை விட கூடுதலாக நீ கடுமையாக உழைத்தால் வெற்றிக்கு அருகில் நீ சென்று விடுவாய். ஆகவே உன்னுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேற தீவிரமாக உழைக்க வேண்டும் என் செல்லமே. உழைப்பின்றி வெற்றிக்கனி கிடைப்பதென்பது நிஜத்தில் சாத்தியமற்றது. உனது வெற்றி பாதையில் ஒன்று முக்கியமானது என்ன தெரியுமா? உனது கனவை நோக்கிய பயணம் ஏன் இத்தனை முக்கியமானது என்று கேட்டுக்கொள். லாபத்தை காட்டிலும் உயரிய குறிக்கோளை கொள்ள வேண்டும். சமூகத்தில் உனது திறமை ஏற்படும் போது, அதாவது உன்னுடைய ஐடியா ஏற்படும் போது ஏற்படுத்த போ போகும் மாற்றம் என்ன என்று முதலில் சிந்தி. சமூகத்தில் நீ ஒரு நேர்மறை தாக்கத்தை விட்டு செல்ல போகிறார் என்ற நினைப்பே உன்னிடத்தில் இருந்து முதலில் எடுத்துவிட வேண்டும். நல்ல விஷயங்களை கேட்க நம் காதுகள் மறுக்கப்படுகின்ற பொழுது மாயை தன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நீ தொடர்ந்து தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னை காப்பாற்ற மாட்டேன், கைவிரித்து விடுவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஏன் கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம், கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையே இல்லை. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் கடைசியில் இந்த சாயப்பா ஆடும் ஆட்டம் அனைத்தும் மாறிவிடும். எனவே எதற்கும் கவலையின்றி உனது வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. எப்பொழுதும் என்னுடைய நல்ல ஆசி உனக்கு இருக்கும் என் செல்லமே. பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந் இடிந்து விழும் என்பதை மறந்து விடாதே. ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நல்லதை நினை, நல்லதை செய், நாளை நன்மைகளை கிடைக்கும்.
மகிழ்ச்சியாய் வாழ ஆயிரம் வழி இருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழிகள் இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழிகள் தான். என்ன தெரியுமா? வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான். அதே மாதிரி தான் இன்னொன்றையும் சொல்கிறேன். எந்த நிலையிலும் உதவாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்கே பழியும் பாவமும் நிறைய சேருகிறது. ஆனாலும் கவலைப்படாதே, உன் கர்மா கரைந்துவிடும், ஆன்மா தூய்மை அடையும். புரிகிறதா என் செல்லமே? உனது வாழ்க்கையை உயர்த்த விரும்பினால் சிந்தனையை உயர்த்து. எதையும் உன்னால் இலகுவாக சாதிக்க முடியும் என்று உன்னால் உனக்கு உள்ளே நீ நம்ப வேண்டும். நீ ஓடிக்கொண்டே இருப்பதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையாது. எதற்காக ஓடுகிறோம் என்கிற தெளிவுடன் ஓடுவதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையும். வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது, வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது, வென்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் ஓடு. ஓடினால் உயரத்தில் இருக்கலாம், ஓய்வெடுத்தால் ஓரத்தில் தள்ளப்படலாம் என்பதை உனது ஓட்டமே உனக்குள் உணர்த்தும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் உன்னிடத்தில் இருந்து விலகும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.